Welcome to Tamil Cinewoods. Joe திரைப்படம் வெற்றியை தொடர்ந்து ரியோ ராஜ் மற்றும் மாளவிகா மனோஜ் மீண்டும் ஒரு படம் பண்ண போறாங்க. இந்த படத்தை கலையரசன் இயக்குறாங்க. ஜோ திரைப்படத்துக்கு இசையமைச்ச சித்தார்த் குமார் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாங்க. இந்த படத்துடைய பூஜை ஷூட்டிங் நேற்று தொடங்கியிருக்கு. நடிகர் கவின் அவர்களுடைய பெடி பெக்கர் திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் நேத்தி படக்குள்ள ரிவீல் பண்ணாங்க. இந்த படம் நெல்சன் கூட துணை இயக்குனரா ஒர்க் பண்ண சிபிபாலன் இயக்கத்துல கவின் ஹீரோவும் ரெடின் கிங்ஸ்லி காமெடி நடிகரா நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் டாடா திரைப்படத்துக்கு இசையமைச்ச ஜான் அவர்கள் இசையமைக்கிறாங்க. இந்த படத்தை நெல்சன் அவர்களுடைய தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கிறாங்க. நடிகர் பிரதீப் ரங்கநாதன் அவர்களுடைய அடுத்த படத்துடைய டைட்டில நாளைக்கு ஒன்பது மணிக்கு படக்குள்ள அதிகாரப்பூர்வமா ரிவீல் பண்ண போறாங்க. ஓமை கடவுளே திரைப்படத்தை இயக்குன அஸ்வின் மாரிமுத்து இயக்கத்துல பிரதீப் ரங்கநாதன் இந்த படத்துல நடிக்கிறாங்க. இந்த படத்தை ஏஜிஎஸ் மிகப்பெரிய பொருட்செலவுல தயாரிக்கிறாங்க. நாளைக்கு
இந்த படத்துடைய டைட்டிலை ரிவீல் பண்ண போறாங்க. நடிகர் துருவ் விக்ரம் அவர்கள் அடுத்தபடியே மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ஒரு படம் பண்ண போறார். இந்த படத்துடைய அதிகாரப்பூர்வ டைட்டில் அப்டேட்டை மே ஆறாம் தேதி படக்குழு ரிவீல் பண்ண போறதா இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்துல துருவ் விக்ரம் மானதி கணேசன் அப்படிங்கிற கபடி பிளேயருடைய கதாபாத்திரத்தை மையமாக கொண்டு நடிக்கிறார். அவருடைய பயோபிக்கா இந்த படம் உருவாகுது. இந்த படத்துடைய ஷூட்டிங் தற்போது தூத்துக்குடியில் நடந்துட்டு இருக்கு. நடிகர் யாஷ் தற்போது அவருடைய டாக்ஸிக் திரைப்படத்தில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கார். பெங்களூர்ல இந்த படத்துடைய ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த படத்துல யாஷுக்கு தங்கைய நயன்தாரா நடிக்க போறதா நேற்று தகவல் வெளியாயிருக்கு. ஏற்கனவே இந்த படத்துல கத்ரினா கைஃப் யாசுக்கு பேரா நடிக்கிறதா தகவல் வெளியானுச்சு. ஸோ தற்போது நயன்தாரா இந்த திரைப்படத்துல யாசுக்கு தங்கையா நடிக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படம் கீது மோகன்தாஸ் இயக்கத்துல யாஸ் இந்த படத்துல ஹீரோவா நடிக்கிறாங்க. வேட்டையன் திரைப்படத்துடைய முக்கியமான ஷூட்டிங்கை படக்குழு மும்பையில் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அங்க அமிதாப் பச்சன் Rajinikanth ஓடைய முக்கியமான போர்ஷனை படக்குழு எடுத்து முடிச்சிருக்காங்க. ஸோ படக்குழு தரப்புலேருந்து அமிதாப் பச்சன் மற்றும் Rajinikanth இருக்கிற மாதிரியான போட்டோவை இரண்டு நாளைக்கு முன்பு படக்குழு வெளியிட்டாங்க. ஸோ இன்னைக்கு அமிதாப் பச்சன் ரஜினி போர்ஷனை Rajinikanth மற்றும் படக்குழு முடிச்சுட்டு சென்னை வந்து வந்திருக்காங்க. ரஜினியும் சென்னை வந்திருக்காங்க. அடுத்தபடியே சென்னையில் இந்த படத்துடைய ஃபைனல் ஷூட்டிங் எடுக்க போறாங்க. மேற்குள்ள இந்த படத்துடைய ஃபுல் ஷூட்டிங்கை முடிக்கிற ஐடியால படக்குழு இருக்காங்க. நடிகர் சூர்யா அவர்களுடைய கங்குவான் திரைப்படத்துடைய ஒரு மூன்று நாள் ஷூட்டிங் பெண்டிங்ல இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. படக்குழு இந்த படத்துடைய டப்பிங் மற்றும் விஎஃப்எக்ஸ் ஒர்க்கை ஆல்மோஸ்ட் முடிச்சுட்டாங்களாம். இந்த மாதம் அப்படி இல்லைன்னா அது அடுத்த மாதம் கங்குவான் திரைப்படத்துடைய டீசரை வெளியிட்டு இந்த படத்துடைய அதிகாரப்பூர்வ ரிலீஸ் டேட்டா படக்குழு ரிவீல் பண்ண வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் நடிகர் சூர்யா சுதா கொங்கரா இயக்கத்தில் அவருடைய நாற்பத்தி மூணாவது திரைப்படம் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் தள்ளி போயிருக்கு. இந்த படம் குறித்து காளி வெங்கட் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கார். அதாவது இந்த படத்துடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கிறதாவும் கூடிய சீக்கிரமாக இந்த படம் உருவாக வாய்ப்பு இருக்கிறதாவும் இந்த படத்தில் அவரும் நடிக்கிறதா சொல்லியிருக்கார். தளபதி Vijay அவர்களுடைய கோ திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் விசில் போடு பாடல் லிரிக்கல் வீடியோ வெளியாகி ஐம்பது மில்லியன் வியூஸை கடந்திருக்கிறதா படக்குழு தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க.
Vijay கோ திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்ல இருக்கார். மே எண்டுக்குள்ள இந்த படத்துடைய ஃபுல் ஷூட்டிங்கை படக்குழு முடிக்க போறாங்க.
ஸோ இந்த படத்தை முடிச்சுட்டு அடுத்தபடியாக Vijay அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்தில் நடிக்க போறார். இந்த திரைப்படத்தை தற்போது டாக்ஸிக் திரைப்படத்தை தயாரிச்சிட்டு இருக்க கேவிஎன் ப்ரொடக்ஷன் தயாரிக்க வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த திரைப்படத்தை ஹெச் வினோத் இயக்க போறாங்க. இந்த படத்துடைய
ஃபைனல் ஸ்கிரிப்ட் ஒர்க்ல ஹெச் வினோத் இருக்கிறதாவும், இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் ஆகஸ்ட் எண்டில் தொடங்க வாய்ப்பு இருக்கிறதாவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சம்மர் ஸ்பெஷலா இந்த படம் தியேட்டர் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கிறதா தற்போது தகவல் வெளியாகி, Vijay பிறந்தநாள் ஸ்பெஷலா தளபதி அறுபத்தி ஒன்பது திரைப்படத்துடைய அதிகாரப்பூர்வ அப்டேட்டா படக்குழு ரிவீல் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வீடியோல நீங்க எந்த படத்துக்கு ரொம்ப ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்னு கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.